என்ன வழியில கல்லுகளா கிடக்கு. பசங்க விளையாண்டு போட்டு போயிருப்பாங்க போல இருக்கு. என்ன கல்லு மாதிரி தெரியலையே, இது வேற ஏதோ பொருள் மாதிரி தெரியுது. யாருகிட்ட கேட்டா கரெக்டா இருக்கும்? ஒருவேளை வைரமா இருக்குமோ? நமக்கு தெரிஞ்ச சார் வருவார்ல, அவர்கிட்ட கேட்டா கரெக்டா தெரியும். நான் சொன்ன சார் வீட்டு பக்கமே வந்தாரு. சார் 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 இந்த மாதிரி பொருள் கிடைச்சதுங்க சார், இது என்னன்னு தெரியல, உங்ககிட்ட கேட்கலாமான்னு வந்தேன்.
மேடம் மேடம் வணக்கம் மேடம். இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து விதை மேடம். என்ன விதை அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டு அரசின் மாநில மரமான தேசிய மரமான பனை மரத்தோட விதை மேடம். நல்லா பாருங்க. இது வந்து இது வந்து பனை மரத்தோட முளைப்பு பகுதி மேடம். ஸோ இதை வந்து இது பாருங்கள், இது வந்து தலைப்பகுதி, சரிங்களா? இது இப்படி தான் மேடம் இருக்கும். நம்மளுடைய தேசிய மரத்தோட விதை, பனை விதை வந்து இப்படி தான் இருக்கும். இந்த விதையின் மூலமாகத்தான் ஒவ்வொரு பனை மரமும் உருவாகிறது. அந்த பனை மரம் இந்த வழியாக முளைப்பு பகுதி இதுதான். நன்றாக பார்த்துக்கொள்ளுங்கள், இதுதான் முளைப்பு பகுதி, இது தலைப்பகுதி. பனைமரம் வந்து நடவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் தலைப்பகுதி மேலே வைத்து முளைப்பு வரக்கூடிய பகுதியை மண் பக்கமாக வைத்தால் முளைப்பதற்கு வாய்ப்பில்லை. அந்த பனை விதையும் வேஸ்ட் ஆகிவிடும், சரிங்களா? அதே போன்று இந்த பனை மரத்தில் வந்து உச்சி முதல் உள்ளங்கால் வரையிலும் நமக்கு அதிகமான நன்மைகளை தரக்கூடிய ஒரே மரம் மரம் வந்து பனை மரம் மட்டும்தான். அதனால்தான் நம்முடைய தேசிய மரமாக நம்முடைய தமிழ்நாடு அறிவித்து அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பனை மரத்தின் மூலமாக குறைந்தது ஒரு லட்சம் ரூபாய் வரை வருமானம் வரக்கூடிய வகையில் இருந்து வருகிறது. அது யாருக்கும் இன்றும் சரியாக தெரியவில்லை, சரிங்களா? அதே மாதிரி பனை மரத்தில் ஆண் பனை மரம், பெண் பனை மரம் என்று உள்ளது. பெண் பனை மரத்தில் நொங்கு, பதநீர், கல், பனங்கற்கண்டு, கற்பட்டி, விறகுகள், பனை பனை ஓலைகள் வீடுகள் கட்டுவதற்கும், பனை பொருட்கள் செய்வதற்கும், பனை நார்கள் வந்து கலைப்பொருட்கள் செய்வதற்கும் பயன்படுத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த இப்போதைக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் தேசிய மரம் அழிக்கப்பட்டு வருகிறது. மீண்டும் அது நாம் எல்லாம் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு கோடி பனைமரக்கன்றுகள் நடவு செய்வதற்காக நாம் இந்த பணிகளை நாம் செய்து கொண்டு வருகின்றோம்.
நிலத்தடி நீரை சேமித்து நம்முடைய மக்களுக்கு, நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு, வரக்கூடிய இளைஞர்களுக்கு அது நமக்கு வந்து உதவுவதற்காக நாம் இந்த பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். ஆகவே அனைவரும் பனைமரம் நடுவோம், பாதுகாப்பாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பனைமரத்தில் வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட வந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை நமக்கு கிடைக்கக்கூடியது பனைமரத்தில் உள்ள பொருட்கள். அதை நாம் பாதுகாப்பாக வாங்கி உட்கொண்டோம் என்று சொன்னால் உடம்பில் உள்ள அனைத்து நோய்களையும் விரட்டுவதற்கு ஒரு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பனம்பழம் என்று உள்ளது. அந்த பனம்பழத்தில் உள்ள விதை தான் இந்த விதை. நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். பனம் பழத்திலிருந்து வரக்கூடிய விதை. அந்த பனம்பழத்தை நாம் பச்சையாக சாப்பிடலாம், அவித்து சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம். ஒன்று. இன்னொன்று, எந்த ஒரு மரத்தில் உள்ள விதையாக இருந்தாலும் நாம் அதை சுட்டு தீயில் வைத்து சுட்டு விட்டோம் என்று சொன்னால் அந்த விதை முளைக்காது. ஆனால் பனை மரத்தில் உள்ள விதை மட்டும்தான் என்ன செய்யும், தீயில் வைத்து சுட்டாலும் மீண்டும் முளைக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த பனை மரம் மட்டும்தான். ஆகவே பனை மரத்தில் உள்ள பொருட்களை வாங்கி சாப்பிடுங்கள். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடியதுதான் நொங்கு, பதநீர் என அது போன்ற அனைத்து பொருள்களும். பாருங்கள், பனை மரங்கள். இந்த பனை மரத்தில் இந்த பனை மரத்தை நாம் வந்து சுத்தம் செய்து அதுக்கப்புறம் நாம் வந்து என்ன செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும். இது போன்ற தமிழ்நாட்டில் உள்ள மரங்கள் அனைத்தும் இதை போன்றுதான் இருக்கிறது. ஆகவே பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம். நன்றி, வணக்கம்.